பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு.
Next bout 53 kg S Savitha Cuddalore red costume, R Monisha Salem blue costume, get ready. 62 kg Ganga Devi Erode red costume, M Savitha Erode blue costume, get ready.
Villupuram versus Namakkal.
57 kg Sindhubai Rani Erode red costume, Chithirai Selvi Dharmapuri blue costume, get ready. 76 kg Priyadarshini Erode red costume, Sibiya Salem blue costume, get ready. Next bout 53 kg Savitha S Savitha Cuddalore red costume, R Monisha Salem blue costume, come to. 62 kg, 62 kg Ganga Devi Erode red costume, M Savitha Erode blue costume, come to the.
இன்னும் சற்று நேரத்தில் ரூபாய் 10,000 ரூபாய் பரிசு தொகைக்கான போட்டி நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சில நிமிடங்களில் ரூபாய் 10,000 ரூபாய் பரிசு தொகைக்கான போட்டி நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பெண்களுக்கான ரூபாய் 5,000 ரூபாய்க்கான பரிசு போட்டியும் நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு அமைச்சர் மல்யுத்த சங்கம் நடத்தும் 5வது மாநில அளவிலான சீனியர் பாரம்பரிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி பெண்களுக்கான போட்டி தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்போட்டியில் நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த வீராங்கனை பை ஃபால் என்ற அடிப்படையில் ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த வீராங்கனையை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு முன்னேறுகிறார். அவர்களுக்கு முன்னுரிமை உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு அரசு பணியில் நேரடி அரசு பணியில் சேருவதற்கான நல்ல ஒரு வாய்ப்பு விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு.
Next bout 76 kg semifinals. M. Priyadarshini Erode red costume, P. Sibia Salem blue costume, get ready.
இன்னும் சற்று நேரத்தில் ரூபாய் 10,000 ரூபாய் பரிசு தொகைக்கான போட்டி நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தனது புள்ளிகளை தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த வீராங்கனை முன்னிலையில் உள்ளார். தமிழ்நாடு அமைச்சர் மல்யுத்த சங்கம் நடத்தும் 5வது மாநில அளவிலான சீனியர் ரெஸ்லிங் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெற்றி பெறும் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு 3% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு பணியில் எந்த ஒரு எக்ஸாம் மற்றும் இன்டர்வியூ இல்லாமல் நேரடியான பணிக்கு செல்வதற்கு ஒரு முன்னுரிமை பெற்ற ஒரு சான்றிதழ் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சான்றிதழ் பெறக்கூடிய வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் அவர்கள் பெறும் பதக்கத்தின் அடிப்படையில் பிரிஃபரன்ஸ் வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் போட்டியில் கலந்து கொண்டாலே ஒரு மதிப்பெண் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தக்கூடிய காவலர்களுக்கான தேர்வில் நேரடியாக ஒரு மதிப்பெண் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்கள் வீராங்கனைகளுக்கு லக்ஷ்மணன் தன்னுடைய பணியை செய்யும்.
இன்னும் சற்று நேரத்தில் இறுதிப் போட்டி, ஆண்களுக்கான இறுதிப் போட்டி நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஃபைனல்ஸ் கூப்பிட்டு, ஏன்னா அது தனியாக நடக்கட்டும். இதில் கண்ணே விசில் அடிச்சா விடுமா கண்ணே, விசில் கவுண்ட், விசில் செக் பண்ணுங்க.
62 kg semifinals, Vijayalakshmi Cuddalore red costume, V Shruti Salem blue costume, get ready.
Whistle அடிச்சா விட்டுருமா. ஒரு புள்ளியை பெறுகிறார் சிவப்பு பட்டை அணிந்த வீராங்கனை, சேலம் மாவட்டத்தை சார்ந்த வீராங்கனை ஒரு புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்.
Men 61 kg finals, N Bhaskar Erode red costume, S Udhayakumar Villupuram blue costume, get ready. 61 kg finals.
61 kilo எடை பிரிவிற்கான இறுதிப் போட்டி. இன்னும் சரி பெறும் வீரர் தங்க பதக்கமும் வெற்றி இழப்பவர்கள் வெள்ளி பதக்கமும் பெற இருக்கிறார்கள். மா விசில் அடிச்சா எழுந்திரிமா.
Next bout 62 kg semifinals, Vijayalakshmi Cuddalore red costume, Shruti Salem blue costume, get ready.
Okay, stop stop stop. Whistle அடிச்சா விட்டுருங்க. பாயிண்ட் பாயிண்ட் சொல்லுங்க, நான் அனௌன்ஸ் பண்ண.
Red 6, blue 0.
Costume பிடிக்க கூடாது. மா விசில் அடிச்சா விடுங்கம்மா.
Last 50 seconds. Red 6, blue 1.
மேலும் 2 புள்ளிகளை பெற்று சிவப்பு பட்டை அணிந்த வீராங்கனை சேலம் மாவட்டத்தை சார்ந்தவர் தனது புள்ளியை 8ஆக உயர்த்தி முன்னிலையில் இருக்கிறார் சிவரஞ்சனி. ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கான போட்டி கடுமையானதாகவே நடத்துவதற்கு மிகவும் கடுமையாக உள்ளது.
போட்டியில் வீரர்கள் களைப்பாக என்பது அர்த்தம். ஆனால் இங்கே நடுவர் களைப்பாகி கொண்டு கடைசி 30 வினாடிகள். கடைசி 30.
Red 8, blue 1.
Again 2 point, 10-1.
Last 20 seconds more.
விடுங்கம்மா, விசில் அடிச்சா விடுங்கம்மா. புள்ளிகள் அடிப்படையில் சிவப்பு பட்டை அணிந்த வீராங்கனை சேலம் மாவட்டத்தை சார்ந்த சிவரஞ்சித்
Salem red costume. N Nagarajan Salem blue costume, get ready.
Ganesh.
Last 1 minute 30 seconds more.
மல்யுத்த வீராங்கனைகளை கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏன்னா வீராங்கனைகளுடைய போட்டிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. நம்ம சதுரங்காடியில் வந்து போன மேட்ச் பார்த்துருப்பீங்க, பிளேயர்ஸ் டயர்ட் ஆகினாரோ இல்லையா, ரெஃப்ரி டயர்ட் பண்ணி விட்டுருக்காங்க.
Last 1 minute more.
தன்னுடைய வேர்வை வந்து அதிகமாக வர வர ஜெகன் வந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் பெண்களுக்கான போட்டியில். கடைசி
Last 40 seconds more. Last 30 seconds more.
இப்போட்டியில் கடலூர் மாவட்டத்தை சார்ந்த, கடலூரா விழுப்புரமா?
Cuddalore.
Cuddalore மாவட்டத்தை சார்ந்த வீராங்கனை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
Selvi Dharmapuri blue costume, get ready.
இன்னும் சற்று நேரத்தில் 10,000 ரூபாய் பரிசு தொகைக்கான போட்டி துவங்கி இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். 10,000 ரூபாய்க்கான பரிசு தொகைக்கான போட்டி ஏழுக்கு முதலிடம் பெறுவதற்கு ரூபாய் 5,000, இரண்டாம் இடம் பெறுவதற்கு ரூபாய் 3,000, 3 மற்றும் 4ஆம் இடம் பெறும் வீரர்களுக்கு ரூபாய் 1000 1000 பரிசு தொகை வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பெண்களுக்கான போட்டியும் துவங்க இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Red 1, blue 2. Erode 1, Cuddalore 2.
Next bout 57 kg final, G Megala Erode red costume, S Chithirachelvi Dharmapuri blue costume, get ready. 62 kg finals, Sivaranjani Salem red costume, Vijayalakshmi Cuddalore blue costume, get ready.
Red 3 blue 2.
76 kg finals.
Erode 3 Cuddalore 2.
76 kg finals, Mohanambigai Salem red costume, P Sibiya blue costume, get ready.
Last 1 minute 50 seconds more. Red 3, blue 2.
Red 3 blue 4. இறுதி 90 வினாடிகள். Red 3 blue 4.
Last 1 minute 15 seconds more. Red 3, blue 4.
Mutharasan.
Last 1 minute more.
Red 3 blue 4, again blue 2, red 3 blue 6.
Last 50 seconds more.
Last 40 seconds more. Red 3 blue 6.
இன்னும் சற்று நேரத்தில் ரூ. 10,000 பரிசு தொகைக்கான போட்டி துவங்கி இருக்கிறது.
Last 35 seconds more. Last 30 seconds more. Last 25 seconds more.
4 புள்ளிகளை பெறுகிறார் சிவப்பு படை அணிந்த வீராங்கனை. நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த வீராங்கனை முன்னிலையில் இருக்கிறார்.
Last 20 seconds more.
Red 7 blue 6.
Last 10 seconds more.
By fall என்ற அடிப்படையில் நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த ஃபாலுக்கெல்லாம் அங்க கொடுத்துட்டு முடிஞ்சு போச்சு. ஃபாலுக்கு அப்பீல் இல்லை. தூக்கி போடு. சவிதா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஸ்டேட் சாம்பியன் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் அவரை எதிர்த்து விளையாடிய வீராங்கனை கடலூர் மாவட்டத்தை சார்ந்த வீராங்கனை வெள்ளி பதக்கம் பெறுகிறார். பெண்களுக்கான போட்டியில் சிவப்பு பட்டை அணிந்த வீராங்கனை விசில் அடிச்ச வாங்க, இந்த பக்கம் வாங்க. சிவப்பு பட்டை அணிந்த வீராங்கனை 2 புள்ளிகளை பெற்று முன்னிலையில் இருக்கிறார். மேலும் நீலப்பட்டை அணிந்த வீராங்கனை 4 புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார். தருமபுரி மாவட்டத்தை சார்ந்தவர் வீராங்கனை முன்னிலையில் இருக்கிறார். Dharmapuri.
Red 2, blue 4.
No problem.
Last 2 minutes 20 seconds more.
Red 2, blue 4.
Red 2 blue 4. 4 புள்ளிகள் சிவப்பு பட்டை அணிந்த வீராங்கனைக்கு 4 புள்ளிகளும், நீலப்பட்டை அணிந்த வீராங்கனை 2 புள்ளிகளும் மற்றும் பை ஃபால் என்ற அடிப்படையில் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த வீராங்கனை ஸ்டேட் சாம்பியனாக தேர்வு செய்யப்படுகிறார். தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த வீராங்கனை. எதிர்த்து விளையாடிய வீராங்கனை ஈரோடு மாவட்டம் வெள்ளி பதக்கம்.
62 kg. 62 kg finals K Sivaranjani.
Cuddalore மாவட்டத்தை சார்ந்த வீராங்கனை வாக்கவர் சிவப்பு பட்டை அணிந்த வீராங்கனை வாக்கவர் கொடுத்ததன் அடிப்படையில் நீலப்பட்டை அணிந்த வீராங்கனை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.